வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நில மூலகத்தினுடைய உறுப்பான மண்ணீரலுடைய சக்தி ஓட்ட பாதையும் அதனுடைய மூலக புள்ளிகளையும் பார்க்க போகிறோம். மண்ணீரலுடைய குறியீடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்பி, ஸ்பிளீன் ஆங்கிலத்தில், அதனால அதனுடைய குறியீடு எஸ்பி. இதனுடைய மொத்த புள்ளிகள் 21. இது ஒரு குளிர்ச்சி உறுப்பு, அதாவது இன் உறுப்பு. இது கால் கட்டை விரல்ல இருந்து உடம்போட மையத்தை நோக்கி போறதுனால மைய நோக்கு விசையில செயல்படுதுன்னு சொல்லலாம். இது எங்க தொடங்கி இந்த சக்தி நாளம் எங்க முடியுது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்முடைய கால் கட்டை விரல் நகத்தோட உட்புற கீழ் விளிம்பிற்கு மேல ஆரம்பிக்குது. அப்படியே கட்டை விரலோட பக்கவாட்டுல பாதத்தோட இரு நிறங்களும் சேரும் கோட்டின் வழியாக உட்புற கணுக்கால் மூட்டை சுற்றி டிபியா எலும்பின் உட்பக்க ஓரமாக முழங்காலை நோக்கி செல்கிறது. முழங்காலின் உட்புறம் மற்றும் தொடையின் உட்பக்கம் வழியாக உடலின் முன்புற மத்திய கோட்டிலிருந்து 4 அங்குல தூரத்தில் வயிற்று பகுதியை கடக்கிறது. பிறகு நெஞ்சு பகுதியில் உடலின் முன்புற மத்திய கோட்டிலிருந்து 6 அங்குலம் பக்கவாட்டில் 2வது மற்றும் 3வது விலா எலும்பின் மத்தி வரை செல்கிறது. சென்று அக்குள் கோட்டில் கீழிறங்கி 6வது மற்றும் 7வது விலா எலும்புகளுக்கு மத்தியில் முடிவடைகிறது. ரொம்ப ஈஸியாக நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், காலோட கட்டை விரல் வழியாக ஆரம்பிக்குது. அதுக்கு அடுத்த பாயிண்ட் தோலோட இரு நிறங்கள் சேரும் பகுதி. அதுக்கு அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா கணுக்கால் மூட்டை சுற்றுது. அப்படியே டிபியா எலும்பின் வழியாக உட்பக்கமாகவே போய் முழங்காலை நோக்கி போகுது. அப்படியே முழங்காலிருந்து உட்பக்கமாகவே தொடை பகுதியை கடக்குது. வயிற்று பகுதியை அடைஞ்சிருச்சா? இப்போ அந்த வயிற்று பகுதியோட ஸ்டாப் பண்ணிக்கோங்க. தொடையிலிருந்து அந்த வயிற்று வரைக்கும் போயிருச்சு அப்படின்னு. இப்போ மத்திய கோடு, உடம்போட முன்புற மத்திய கோட்டிலிருந்து கணக்கு வச்சோம்னா 4 அங்குலம் விலகி அந்த தொடையில் முடிஞ்சது இல்லையா, அங்கேருந்து 4 அங்குலம் விலகி மத்திய கோட்டிலிருந்து 4 அங்குலம் விலகி வயிற்று பகுதியை கடக்குது. அப்படியே உடம்போட மத்திய கோட்டிலிருந்து கணக்கு வச்சோம்னா 6 அங்குலம் விலகி நெஞ்சு பகுதிக்கு போகுது. இப்போ 6 அங்குலம்னா இங்கே ஆல்ரெடி வயிற்றுலேருந்து 4, அதுலேருந்து ஒரு 2 அங்குலம் பக்கவாட்டில் விலகி அப்படியே மேலே ஏறுது. நெஞ்சு பகுதியில் மேலே ஏறி 2வது 3வது விலா எலும்புகளுக்கு மத்தி வரைக்கும் போகுது. அந்த மத்தியிலிருந்து என்ன பண்ணுதுன்னா திரும்ப அக்குள் கோட்டு வழியாக கீழே இறங்கி 6வது 7வது விலா எலும்புகளுக்கு மத்தியில் முடியுது. இப்படி நம்ம முக்கியமான பார்ட் பார்ட்டாக பிரிச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த சக்தி ஓட்ட பாதை ரொம்ப ஈஸியாக இருக்கும். சக்தி ஓட்ட பாதை தெளிவாக இருக்கும்னு நம்புகிறேன்.
இப்போ நம்ம மண்ணீரல் சக்தி நாளத்தினுடைய மூலக புள்ளிகள் பார்க்க போகிறோம். 5 மூலக புள்ளிகள் இருக்குது. SP1, SP2, SP3, SP5, SP9. இந்த புள்ளிகள் எங்கெங்க அமைந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். SP1 மரமூலக புள்ளி, மண்ணீரல் சக்தி நாளத்தினுடைய மரமூலக புள்ளி. இது கால் கட்டை விரல் நகத்தின் உட்புற கீழ் விளிம்பிலிருந்து 0.1 அங்குல தூரத்தில் மேலே அமைந்துள்ளது. கால் கட்டை விரலை பாருங்க, அதோட நகக்கண்ணோட உட்புற கீழ் விளிம்பை பாருங்க, அங்கிருந்து 0.1 அங்குல தூரத்தில் மேலே அமைந்துள்ளது. அடுத்தது SP2 நெருப்பு மூலக புள்ளி, மண்ணீரலினுடைய நெருப்பு மூலக புள்ளி. இது கால் கட்டை விரல் ஆரம்பிக்கும் பகுதியில் தோலின் இரு நிறங்களும் சேருமிடத்தில் உள்ள பள்ளத்தில் அமைந்துள்ளது. அப்படியே நம்ம SP1ல இருந்து பக்கவாட்டு வழியாக நேராக வந்தோம்னா காலு விரல் முடிகிற இடம், அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தோலோட இரு நிறங்களும் சேரும். அந்த இடத்துல ஒரு பள்ளம் இருக்கும். இந்த படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். SP3 நிலமூலக புள்ளி, மண்ணீரலுடைய நிலமூலக புள்ளி, அதாவது சொந்த புள்ளி. இந்த நிலமூலக புள்ளி முதலாவது கால் விரல் எலும்பின் தலைப்பகுதிக்கு கீழே தோலின் இரு நிறங்கள் சேருமிடத்தில் அமைந்துள்ளது. படத்தில் பாருங்க, SP1 நகக்கண் ஓரத்தில் இருந்தது, அதிலிருந்து விரல் முடிகிற இடத்துல உள்ள பள்ளத்தில் SP2 இருந்தது. அந்த SP2லேருந்து கொஞ்சம் மேலே போனீங்கன்னா அங்கே SP3 இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கால் விரல் எலும்போட தலைப்பகுதிக்கு கீழே இருக்கும். படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். SP5 காற்று மூலக புள்ளி, மண்ணீரலினுடைய காற்று மூலக புள்ளி. இது கால் கட்டை விரலை உயர்த்தும் போது தெரியும் கணுக்கால் மூட்டு எலும்பின் ஓரத்தில் உள்ள தசைநாரின் பக்கத்தில் தோன்றும் பள்ளத்தின் மத்தியில் அமைந்துள்ளது. அதாவது கட்டை விரலை நம்ம தூக்கணும்னா அங்கே வந்து கணுக்கால் மூட்டு எலும்பு ஓரத்தில் ஒரு தசை நார் தெரியும், அதுக்கு பக்கத்தில் பள்ளம் இருக்கும், அந்த பள்ளத்தோட மத்தியில் அமைந்திருக்கு. நீங்கள் இதை வந்து அந்த இமேஜில் பாருங்கள், SP5ஓட லொக்கேஷன் உங்களுக்கு தெரியும். கால் கட்டை விரலை அப்படி தூக்கி உயர்த்தும் போது கணுக்கால் மூட்டு எலும்போட ஓரத்தில் உள்ள தசை நார் இருக்கும், அதோட பக்கத்தில் ஒரு பள்ளம் இருக்கும், அந்த பள்ளத்தோட மத்தியில் இருக்குது. SP9 நீர்மூலக புள்ளி, மண்ணீரலினுடைய நீர்மூலக புள்ளி. இது முழங்கால் மூட்டு முடியும் இடத்தில் துவங்கும் டிபியா எலும்பின் உட்பக்க தலைப்பக்க பாகத்திற்கு கீழே அமைந்துள்ளது. நீங்கள் லொக்கேஷன் இதில் பாருங்கள். இப்போ நம்ம இதை எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, நம்மளுடைய உள்ளங்கையை நம்மளுடைய முட்டியில் பதிக்கும் போது நம்ம ஆள்காட்டி விரல் ஒரு இடத்துல டச் ஆகும். அப்படியே கரெக்டாக சென்டர் பண்ணி முழங்கால அப்படி நம்ம உள்ளங்கையை வச்சு பிடிக்கும்போது நம்மளுடைய ஆள்காட்டி விரல் தொடுற இடம் SP9.
அதை நம்ம எழுதும்போது முழங்கால் மூட்டு முடியும் இடத்தில் துவங்கும் டிபியா எலும்போட உட்பக்க தலைப்பக்க பாகத்திற்கு கீழே அமைந்துள்ளது அப்படின்னு எழுதணும். மண்ணீரல் சக்தி நாளத்தினுடைய மூலக புள்ளிகள் SP 1 2 3 5 9. அதனுடைய லொக்கேஷன்ஸ் மொத்தமாக இந்த ஒரே இமேஜில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா கேட்கலாம். நன்றி.